வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லீன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லீன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜின், கீ கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் மெயின் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. Under carriage, top plate, wall block எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. பாடி கேபின் அடிபாடு இல்லாமல் குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பூம் ஸ்டிக்கு வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்டினுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம், நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகே உள்ள மெட்டாலா அப்படின்ற இடத்துல தான் ஒரு வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.